கண்டிப்பாக எல்லாரும் தமிழில் பார்த்துருப்பீங்க. எஸ், மீண்டும் ஒரு புதிய புத்துணர்ச்சியோடையும் நம்பிக்கையோடையும் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆர்டிஎஸ். இந்த கதைகளத்தில் இன்றி வரப்போகிற கதைகளத்தில் புத்தருக்குரிய வழிநெறிமுறை கதைகள், அதாங்க நம்மளோட மாரல் ஸ்டோரிஸ், நம்ம லைஃப்க்கு தேவையான மாரல் ஸ்டோரிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம லைஃப்க்கு என்ன எப்போ பண்ணணும், சில சிக்கலான நேரத்தில் நம்ம எப்படி யோசிக்கணும், பல சுவாரஸ்யமான நேரங்களை நம்ம எப்படி கையாளணும், நம்மளோட வாழ்க்கையை எப்படி அழகாக கொண்டு போகணுன்ற பல சுவாரஸ்யமான விஷயங்களை கதை மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வாங்க கதைகளத்திற்கு போகலாம். வழக்கம் போல் குருவும் சீடனும், அதான் நம்ம புத்தரும் சீடரும் வந்து பேசி கொண்டுட்டே இருக்காங்க. சீடனுக்கு பல சந்தேகங்கள் எழும்புது சடனாக. என்ன சந்தேகங்கள் அப்படின்னா, இந்த உலகம் எப்படி செயல்படுது, நாம் எப்படி இருப்போம், நம்ம எப்படி பிறந்தோம், ஒருவேளை நம்ம முதியார் காலத்தில் எப்படி இருந்தாங்க, ஒருவேளை நான் இறந்துட்டேன்னா இறந்ததுக்கப்புறம் என்னை சுற்றி என்ன நடக்கும், இறந்ததுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கை என்னவா இருக்கும் அப்படின்னு பல கேள்விகள் கேட்டான். இதை கேட்ட புத்தர் அழகாக சொன்னார், சீடனே நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கான பதிலை மட்டும் நீ சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டார். சரிங்க குருவே, நீங்கள் கேளுங்க அப்படின்ற மாதிரி சீடனும் சொன்னான். சரி, ஒரு போர்க்களத்தில் போர் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த சமயத்தில் ஒரு வீரனோட நெஞ்சில் ஒரு விஷ அம்பு வந்து பாஞ்சிருது. அந்த சமயம் அந்த வீரன் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார். என்ன பண்ணணும் சே, அந்த அம்பை எடுக்க முயற்சி பண்ணணும். எஸ், அதுதானே உண்மை. அப்படி பண்ணால் மட்டும்தான் அவன் உயிர் பழைப்பான் அப்படின்ற மாதிரி குரு சொன்னார். ஆனால் நீ கேட்ட கேள்வியெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? அந்த அம்பு வந்து பாஞ்ச உடனே இந்த அம்பு எங்கேருந்து வந்துச்சு, யாரால் விடப்பட்டது, எந்த தேசத்தை சார்ந்தது, இது என்னோட கூட்டணியிலே எனக்கு செஞ்ச சதியா, இல்லை வெளியில் இருக்கிற என்னோட எதிராளி செஞ்ச சதியா, இது எப்படி வந்துச்சு, இது இரும்பா தகரமா அப்படின்னு பல தேவையில்லாத கேள்விகளை கேட்டுட்டு இருந்தேன்னா அந்த வீரன் என்ன பண்ணுவான்? குரு கேட்டதுக்கு, புத்தர் கேட்டதுக்கு சீடன் இறந்து விடுவான். இந்த மாதிரி தான் நீங்கள் கேட்ட கேள்விகள் சீடனே. வாழ்க்கைன்றது எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான். இறப்பும் இருக்கும், பிறப்பும் இருக்கும், துன்பமும் இருக்கும், வாலிபமும் இருக்கும், முதுமையும் இருக்கும். இப்படி பல விஷயங்களை கலந்த விஷயந்தான் இது. ஆனால் அந்த வாழ்க்கையில் நீங்கள் துன்பம் தரக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் யோசிக்கிறீங்களே தவிர அந்த துன்பத்தை போக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. அப்படி நீங்கள் சிந்திக்க தொடங்கிட்டாலே உங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக மாறிடும். இங்கே துன்பம் ஒரு பக்கம் இருந்தால் அந்த துன்பத்தை நீக்கக்கூடிய தன்மைகள் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த வீரன் அந்த அம்பை எடுத்து போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக அந்த வீரன் உயிர் பழைச்சிருப்பான். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நாம் அந்த தேவையில்லாத விஷயங்களை, தேவையில்லாத காரணங்களை, தேவையில்லாத விஷயங்களை விவாதம் பண்ணுறதை விட்டுட்டு எது தேவையோ அது மேலே மட்டும் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த ஒரு கதை நமக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டும் யோசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். நான் முழுமையாக நம்புகிறேன். நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைகளத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். ஆர்டிஎஸ்.